அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் யூடியூப் பக்கத்தினூடாக மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். எமது நேயர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நாம் உங்களுடன் பேச உள்ள விடயம் தான் என்னவென்றால், இந்த தனியார் பல்கலைக்கழகங்கள் அதுபோன்று அரபு கல்லூரிகளுக்கு தகவல் அறியும், அதாவது RTI விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியுமா என்பது தொடர்பில் தான் நான் உங்களுடன் இன்று விரிவாக கலந்துரையாட உள்ளோம். அதற்கு முதல் தற்போது எமது நாட்டில் இடம்பெற்றுக் சில விடயங்களை உங்களுடன் பேசலாம் நினைக்கின்றேன். அதாவது நீங்கள் எல்லோரும் தெரிந்த விடயம் தான், நேற்று எங்களுடைய பாராளுமன்றத்தின் சபாநாயகர் அசோக ரன்வல அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதாவது அவருடைய கலாநிதி பட்டம் தொடர்பாக அவருடைய பெயருக்கு முன்னால் பயன்படுத்திய கலாநிதி பட்டம், அதாவது டாக்டர் எனும் கலாநிதி பட்டத்தினை அவர் நிரூபிக்குவதற்கான தவறிவிட்டார். இதனை அடுத்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் பரவலாக வலுப்பெற்றிருந்த நிலையில் நேற்று மாலை அவர் ராஜினாமா செய்திருந்தார். அவருடைய ராஜினாமா கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருந்த விடயம்தான், தான் ஜப்பான் உள்ள பல்கலைக்கழகத்தில் ஒரு பட்டத்தை, கலாநிதி பட்டத்தை பெற்றதாகவும், ஆனால் அதனை நிரூபிக்கக்கூடிய சான்றிதழ்கள் தற்போது என்னிடம் கைவசம் இல்லை என்று குறிப்பிட்டு இந்த ராஜினாமாவை அவர் மேற்கொண்டிருந்தார். இந்த ராஜினாமா தொடர்பான ராஜினாமா கடிதத்தினை அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு அவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். அவருடைய அந்த ராஜினாமாவினை எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்று ஏற்றுக்கொண்டதுடன் அது தொடர்பான அறிவிப்பினை ஜனாதிபதி அவர்கள் அவருடைய செயலாளர், ஜனாதிபதியின் செயலாளராக பாராளுமன்ற செயலாளருக்கு அவர் அறிவித்துள்ளார். இதனால் எதிர்வருகின்ற 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றம் கூடுகின்ற சந்தர்ப்பத்தில் முதலாவதாக இடம்பெறவுள்ள பணிதான் புதிய சபாநாயகரை தெரிவு செய்வதற்கான பணி. இந்த புதிய சபாநாயகராக தெரிவு செய்ய பல பேர்கள் தேசிய மக்கள் சக்தியில் இன்று பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக தற்போது முன்னணியில் வகிக்கின்றவர் தான் லக்ஷ்மண் நிபுணாராய்ச்சி என்பவர். கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணாராய்ச்சி அவர்களை அடுத்த சபாநாயகராக நியமிப்பதற்காக வேண்டி தேசிய மக்கள் சக்தி குழு கலந்துரையாடல் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக எமக்கு தகவல் கிடைக்கின்றன. இந்த லக்ஷ்மண் நிபுணாராய்ச்சி என்பவர் கடந்த செப்டம்பர் மாதம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்ட பின்னர் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். எனினும் அவர் பாராளுமன்றம் செல்ல முடியவில்லை என்றால் அவர் நியமிக்கப்பட்ட அதே தினம் தன்று இரவு அவருடைய பாராளுமன்றம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் கலைக்கப்பட்டமையினால் அவர் பாராளுமன்றம் செல்லவில்லை. மீண்டும் அதன் பிற்பாடு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்று, கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இன்று அவர் பாராளுமன்றம் சென்றார். இது நாங்கள் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறோம், இது ஒரு செவ்வாய்க்கிழமை அவர் சபாநாயகராக தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதை இவ்வாறான நிலையைத்தான் இன்று சமூக ஊடகங்கள் எடுத்தாலும் பொது வெளியில் எடுத்தாலும் பேசுபொருளாக மாறியுள்ள விடயம்தான் பாராளுமன்ற, அதாவது NPP கிடைக்கப்பெற்ற 159 ஆசனங்கள் உள்ள பாராளுமன்றம் பெரும்பாலானவர்களுடைய கல்வி தகமைகள், பெரும்பாலான பேராசிரியர்கள், கலாநிதிகள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் பலருடைய இந்த கல்வி தகுதி தொடர்பாக பேசுபொருளாக மாறியுள்ளது. குறிப்பாக கூறப்போனால் மின்சக்தி அமைச்சராக இருக்கின்ற குமார் ஜெயகொடி அவர்களுடைய தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய பட்டம் தொடர்பான பல கலந்துரையாடல் இடம்பெற்றது. அதற்போதுதான் கேகால் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கொசால் ஜேவீர் அவர்களுடைய தொடர்பான பட்டம் அவருடைய பட்டம் தொடர்பாக இன்று பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இப்படி பலருடைய இன்று பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இவ்வாறான நிலையில் நாங்கள் இன்று பாராளுமன்றத்துறை இணையதளத்தில் நாங்கள் ஒரு தேடலை மேற்கொண்ட போது சில பாராளுமன்ற உறுப்பினர், குறிப்பாக ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கல்வி தகமைகள் அப்டேட் பண்ணப்படவில்லை. குறிப்பாக கூறப்போனால் வெளிநாட்டு அலுவலர்கள் பிரதி அமைச்சராக இருந்த அருண் ஹேமச்சந்திர அவர்களுடையது, அதே போன்றுதான் பிரதி சபாநாயகராக இருக்கின்ற வைத்தியர் ரிஸ்வி சாலி அவர்களுடைய, ரிஸ்வி சாலி அவர்கள் குறிப்பிடுகின்றார், தான் ஒரு வைத்தியராகவும் பாகிஸ்தான் பல்கலைக்கழகத்தில் வைத்தியராக பட்டம் பெற்றதாகவும் பின்னர் இலங்கையில் உள்ள இலங்கை மருத்துவ கவுன்சில் நடத்தப்பட்ட பரீட்சையில் சித்தியடைந்து நாட்டில் உள்ள பல வைத்தியசாலைகள் பணியாற்றியதாகவும் பின்னர் அவர் ஓய்வு பெற்று, அதாவது ஓய்வு ராஜினாமா செய்துவிட்டு அவருடைய தனியார், அதாவது பிரைவேட் பிராக்டிஸை தொடர்ந்ததாக அவர் ஒரு அண்மையில் ஒரு பதிவு ஒன்றை சமூக ஊடகங்களில் பகிர்ந்தார். உண்மை நல்ல விடயம். அவர் உண்மையில் குறிப்பிட்டால் மருதான பிரதேசத்தில் அவர் மிகவும் ஒரு பிரபல்யமான வைத்தியராக இன்று காணப்படுகின்றார் பிரைவேட் பிராக்டிஸில். அப்படிப்பட்ட ஒருவர் அவருடைய எந்தவித அச்சமும் இன்றி அவருடைய கல்வி தகமைகளை அவர் இன்று சமூக ஊடகங்களில் பகிர்ந்திருக்கிறார். அதனை ஏன் அவருடைய பாராளுமன்றத்தின் இணையதளத்தில் இதுவரை உத்தியோகபூர்வமாக பகிரப்படவில்லை என்ற ஒரு கேள்வி என் சந்தேகங்கள் எழுந்துள்ளது. அதன் காரணம் அவர் அதனை அவருடைய கல்வி தகமையை அப்டேட் பண்ணுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர் மாத்திரமல்லாமல் எங்களுடைய முனீர் முலஃபர் அவருடைய கல்வி தகமையும் இதுவரை பாராளுமன்ற இணையதளத்தில் அப்டேட் பண்ணப்பட்டது. இது ஒன்று பலருடைய நாங்கள் இன்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. உடனடியாக இவர்கள் இதனை அப்டேட் பண்ணுவதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். இவ்வாறு இது தொடர்பாக நாங்கள் இன்று சுமார் 6 மணி அளவில் பேஸ்புக்கில் ஒரு பதிவு இட்ட பிற்பாடு வெளிநாட்டு அலுவலக பிரதி அமைச்சராக அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் ஒரு பதிலை வழங்கியிருந்தார், அதாவது கமெண்ட்ஸ் ஒன்று வழங்கியிருந்தார். அவருடைய கல்வி சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கின்றதாகவும் மிக விரைவாக பாராளுமன்ற இணையதளத்தில் அவருடைய பெயருக்கு, அவருடைய ப்ரொஃபைலில் இந்த அவருடைய கல்வி சான்றிதழ் அப்டேட் பண்ணப்படும். அதன் பிற்பாடு ஸ்கிரீன்ஷாட்டை பகிர்வதாக அவர் ஒரு வாக்குறுதி அளித்திருந்தார். அவருடைய வாக்குறுதி நிறைவேற்றப்படும் என்று காத்துக் கொண்டிருக்கிறோம். இவ்வாறு ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கல்வி தகமை தொடர்பாக ஒரு பாரிய விமர்சனம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருடைய, குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தினைச் சேர்ந்த, சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், அதுபோன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவராக இருக்கின்ற MLA Hezbollah அவர்களுடைய கலாநிதி பட்டம் தொடர்பாக நேற்று இரவு முதல் பேஸ்புக்கில் ஒரு பாரிய கலந்து ஒரு கருத்தாடல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே அவருடன் இருக்கின்ற நெருக்கமாக செயற்பட்ட பலர் இருக்கிறார்கள். எங்களுடைய சார் அவர்கள் கூறுவார்கள், அவரை MLA ஹிஸ்புல்லாவை சார் என்று கூறுவார்கள் செல்லமாக. கோட்டபாய ராஜபக்சவை சேர் என்று குறிப்பிட்டது போல் கூறப்பட்டது போன்று இவரை MLA ஹிஸ்புல்லாவை சேர் என்று செல்லமாக குறிப்பிடுவார்கள். அந்த சேருடைய பட்டத்தை தேவையான நாங்கள் பகிரங்கப்படுத்த தயார் என்று குறிப்பிட்டு என்னிடம் சிலர் தெரிவித்தார்கள் வாட்ஸ்அப் மூலமாக. ஆனால் இதுவரைக்கும் அவர்கள் அவர்கள் கூறுகின்ற சேருடைய கலாநிதி பட்டம் தொடர்பான எந்த ஒரு சான்றிதழையும் இதுவரை அவர்கள் வெளியிடப்படவில்லை. இந்த அதாவது எப்படி சபாநாயகர் அசோக ரன்வல அமைதியாக இருந்தாரோ அது போன்றுதான் தற்போது என்னுடைய முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் அமைதியாக இருக்கின்றார். அவர் உண்மையிலேயே கலாநிதி பட்டத்தினை ஒரு பல்கலைக்கழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பெற்றிருந்தால் அது தொடர்பான சான்றிதழையும் அது தொடர்பான விளக்கத்தை அவர் தெளிவுபடுத்த வேண்டும். அவர் தெளிவுபடுத்தாவிட்டால் அது உண்மையிலேயே அது ஒரு அவர் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை தைரியமாக முன்வைக்க முடிந்த அவரால் ஏன் அவர் மீது தற்போது சுமத்தப்படுகின்ற அவருடைய கலாநிதி பட்டம் தொடர்பான அவருக்கு பட்டம் தொடர்பாக ஏன் அவரால் விளக்கம் அளிக்க முடியாதுள்ளது என்பதுதான் எங்களுக்கு ஏற்படும் சந்தேகம். இந்த சந்தேகத்தை அவர் தீர்க்க வேண்டும். அதாவது இது தொடர்பாக எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவருடைய கட்சி இங்கு ஒருவர். ஆனால் அதை மாற்றமாக அவருடைய முஸ்லிம் காங்கிரஸ் தலைவருடைய சகோதரர் ரவுஃப் ஹசீர் அவர்கள் அவருக்கு முட்டுக் கொடுப்பதற்காக வந்திருக்கிறார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ரவுஃப் ஹசீர் அவர்கள் எப்போதும் இப்படிதான் நடந்து கொள்வார். அவர் முட்டுக் கொடுப்பதற்கு எந்த தகுதியும் இல்லை. அதாவது கலாநிதி பட்டம் முடித்திருந்தால் கலாநிதி பட்டம் தொடர்பான முழு விளக்கத்தை அவர் தெரியப்படுத்த வேண்டும். அதாவது எங்களுடைய ஹிஸ்புல்லா அவர்களுடைய நெருங்கிய ஆதரவாளர்கள் என்று குறிப்பிட்டது போன்று அவர்கள் பட்டத்தினை வெளிப்படுத்த வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் முன் வந்து நான் இந்த பல்கலைக்கழகத்தில் MA BA பட்டத்தை பெற்று அவர் ஒரு பல்கலைக்கழகமான இந்த நேரத்தில் தான் அவர் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்ட தெரிவிக்கப்படுகின்றது. அதுபோன்று அவர் அதனை அவர் காண்பிக்க வேண்டும். அதுபோன்று அவர் எங்கே MA பட்டம் பெற்றார், அதன் பிற்பாடு எங்கே அவர் கலாநிதி பட்டம் பெற்றார் என்பதை அவர் தெளிவாகப்படுத்த வேண்டும். இந்த அசோக் ரன்வல் அமைதி காத்தவை காரணமாகத்தான் அவருக்கு இன்று ஒரு பாரிய ஒரு சர்ச்சை பிரச்சனை ஏற்பட்டது. அந்த பிரச்சனை பதவி ராஜினாமா செய்யும் வரை சென்று அது போன்று இல்லாமல், அது போன்று மௌனம் காக்காமல் எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் உடனடியாக அவருடைய பட்டத்தை வெளிப்படுத்த வேண்டிய அவருடைய கட்டாயம். இதற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அவரும் எல்லா விடயத்திலும் மௌனம் சாதிப்பது போன்று இதில் மௌனம் சாதிக்க முடியாது. இது அவருடைய பாராளுமன்ற கட்சிக்கு ஏற்பட்டுள்ள ஒரு இழுக்கு. இப்படித்தான் கல்வி மாநகர சபையில் ஊழல் நடந்த போது அவர் அன்று எங்களுடைய அன்று இருந்த மேயரை காப்பாற்றுவதற்காக முயற்சி செய்தார். இன்று அதே மேயர் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவருக்கு செயற்படுகின்றார். இப்படி முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் தொடர்ந்து அமைதியாக்க முடியாது. அமைதி காக்காமல் அவருடைய சகோதரரை அழைத்து வந்து முட்டுக் கொடுக்க முடியாது. ஸோ தயவு செய்து எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் உடனடியாக அவருடைய போலி அவருடைய கலாநிதி பட்டம் போலியானதா அல்லது உண்மையானதா என்பதை நிரூபிக்க முன்வர வேண்டும். இல்லாவிட்டால் இது ஒரு சமூகத்தில் பாரிய ஒரு பேசுபொருளாக மாறப்பட்டு இது ஒரு சர்ச்சைக்கான விடயமாக மாற்றப்படும். இவ்வாறான நிலையில்தான் நான் உங்களோட பேச உள்ள விடயம் என்று என்னென்றால், இந்த போலி கலாநிதி பட்டங்களை வழங்குகின்ற தனியார் நிறுவனங்களுக்கு RTI, அதாவது தகவல் கோரிக்கை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியுமா என்பதுதான் இன்று உள்ள ஒரு கேள்வி. அதுபோன்று அரபு கல்லூரிகள், முஸ்லிம் அரபு கல்லூரிகளுக்கு RTI சமர்ப்பிக்க முடியுமா என்பது உள்ள ஒரு கேள்வியாக மக்கள் மத்தியில் நிலவுகின்றது. இதற்கு ஆம் என்ற பதிலை ஒரு தகவல் அறியும் செயற்பாடாக இருக்கின்ற நிலையில் கூட வைத்து, அது மாத்திரமல்லாமல் அண்மையில் தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழு வழங்கப்பட்ட தீர்ப்பின் பிரகாரம் இந்த போலி கலாநிதி பட்டங்களை வழங்குகின்ற தனியார் கல்வி நிறுவனங்களுக்கும் அதுபோன்று அரபு கல்லூரிகளுக்கும் தகவல் கோரிக்கையை சமர்ப்பிக்க முடியும் என்பது தற்போது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது அண்மையில் தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவினால் வழங்கப்பட்ட தீர்ப்பின் பிரகாரம் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது சம்மாந்துறையைச் சேர்ந்த MA Hasan என்பவர் மாக்கோலை, அதாவது கம்பஹா மாவட்டத்தில் உள்ள கல்லெலிய முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரிக்கு எதிராக அரபு கல்லூரிக்கு ஒரு தகவல் அறியும் விண்ணப்பத்தை சமர்ப்பித்தார். அதற்கு அவர் பதிலளிக்காத நிலையில் அது தொடர்பான மேன்முறையீட்டினை அவர் தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவில் வழங்கியிருந்தார். அதன் போதுதான் தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழு தீர்ப்பை வழங்கியுள்ளது. அதாவது தகவல் 2016ஆம் ஆண்டு 12ஆம் இலக்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் 43வது பிரிவின் ஓவண்ணா பிரிவின் கீழ் இந்த அரபு கல்லூரிகள், குறிப்பாக இந்த கல்லெலிய முஸ்லிம் மகளிர் கல்லூரி, முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரி ஒரு பகிரங்க பொது அதிகார சபையின் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அவர்கள் குறிப்பிடுகின்ற இந்த சட்டத்தில், அதாவது தகவல் உரிமை சட்டத்தின் 43வது பிரிவின் ஓவண்ணா பிரிவில் குறிப்பிடப்பட்ட விடயம் என்னவென்று சொன்னால், ஏதேனும் எழுத்திலான சட்டத்தின் கீழ் ஸ்தாபிக்கப்படுகின்ற அல்லது உரிமம் அளிக்கப்படுகின்ற அல்லது அரசினால் அல்லது ஒரு பகிரங்க கூட்டுத்தாபனத்துடன் அல்லது ஒரு மாகாண சபை நீதி சட்டத்தினால் தாபிக்கப்பட்ட அல்லது உருவாக்கப்பட்ட ஏதேனும் நீதி சட்ட முறையினால குழுவினால் முழுமையாக அல்லது பகுதியளவில் நிதியளிக்கப்பட்ட வாழ்க்கை தொழில் அல்லது தொழில்நுட்ப கல்வி வழங்குகின்ற நிறுவனங்கள் உள்ளடங்கலாக தனியார் நிறுவனங்கள் பொது அதிகார சபையாகும் என்று இந்த சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் தான் சம்மாந்துறையைச் சேர்ந்த MA Hasan அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட மேன்முறையீட்டினை எங்களுடைய ஆணைக்குழு விரிவாக ஆராய்ந்து இந்த தீர்ப்பு வழங்கியுள்ளது. குறிப்பாக குறிப்பிடப்போனால் இந்த 2012ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உங்கள் எல்லோருக்கும் தெரிஞ்ச விடயம் தான் இந்த கல்லெலிய முஸ்லிம் மகளிர் கல்லூரி பல விரும்பத்தக்க சம்பவம் இடம்பெற்றது. குறிப்பாக அப்போது அந்த கல்லூரியின் அதிபராக இருந்தவர் உள்ளே அனுமதிக்கப்படாமல் விரட்டியடிக்கப்பட்டார். அதுபோல் அங்கிருந்த ஒரு பெண் மாணவியை போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்று அவர் கைது செய்யப்பட்ட வரலாறு சம்பவங்கள் விரும்பத்தக்க சம்பவம் இடம்பெற்றது தெரியும். இதனை அடுத்து இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட ஒருவராக இருக்கின்ற எங்களுடைய சம்மாந்துறையை சேர்ந்த MA Hasan அவர்கள் இந்த கல்லெலிய பெண்கள் முஸ்லிம் பெண்கள் அரபு கல்லூரிக்கு ஒரு RTI விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கின்றார். அதாவது அவர் 2022ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 1ஆம் தேதி ஒரு தகவல் கோரிக்கை சமர்ப்பிக்கின்றார். அப்போது அந்த கல்லெலிய முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரியின் பிரதி தலைவராக இருந்த ஃபயாஸ் சலீமுக்கு தான் அதை சமர்ப்பிக்கின்றார். இதன் போது அவர் 9 கேள்விகளை முன்வைத்து அவர் கேட்கிறார். இன்னும் இதற்கு எங்களுடைய அந்த அப்போது பிரதி தலைவர் அந்த ஃபயாஸ் சலீம் அவர்கள் பதிலளிக்கின்றார். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கல்லெலிய முஸ்லிம் மகளிர் கல்லூரி உள்வாங்கப்படவில்லை, நமக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதால் எங்களுடைய தகவல் கோரிக்கைக்கு பதிலளிக்க வேண்டிய இந்த தேவையும் இல்லை என்று 2022ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 13ஆம் தேதி அப்போதைய பிரதி தலைவராக இருந்த ஃபயாஸ் சலீம் இதுக்கு பதிலளித்துள்ளார். இதில் திருப்தி அடையாத எங்களுடைய சம்மாந்துறையை சேர்ந்த MA Hasan அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இதற்கு மேன்முறையீட்டு கல்லெலிய முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரிக்கு மேற்கொள்கிறார். இதற்கு அந்த முஸ்லிம் மகளிர் கல்லூரியில் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. இதனால் திருப்தி, இதன் காரணமாக அவர் என்ன செய்கிறார், சட்டத்துக்கு குறிப்பிடப்பட்ட பிரகாரம் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த தகவல் கோரிக்கை தொடர்பான மேன்முறையீட்டினை தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவில் நவம்பர் 2022ஆம் ஆண்டு நவம்பர் 21ஆம் தேதி சமர்ப்பிக்கிறார். இதன் பிற்பாடு இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பதாக தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழு தீர்மானித்து இருதரப்பினரும் நீண்ட விசாரணை இடம்பெற்றது. குறிப்பாக இரு தரப்பினரும் வாய்மொழி மூலம், அதாவது ஓரல் சப்மிஷன், ரிட்டன் சப்மிஷன் இரண்டையும் சமர்ப்பித்து பல வாதங்கள், வாத பிரதிவாதங்கள் பின்னர் கடந்த மாதம் நவம்பர் மாதம் இது தொடர்பான தீர்ப்பினை அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அந்த தீர்ப்பின் போதுதான் கல்லெலிய முஸ்லிம் மகளிர் கல்லூரி ஒரு பொது அதிகார சபையாகும் என தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழு அறிவித்துள்ளதுடன் இதனால் கல்லெலிய முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரி சமர்ப்பிக்கப்பட்ட தகவல் கோரிக்கைக்கு பதிலளிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இதில் இன்னொரு விடயம் என்னவென்று சொன்னால், இந்த எங்களுடைய ஹசன் என்பவர் 9 கோரிக்கைகளை கோரியிருந்தார், தகவல்களை கோரியிருந்தார். எனினும் தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழு அதில் 6 தகவல் கோரிக்கைகள், 6 கோரிக்கைகள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் 43வது பிரிவின் 43வது பிரிவுக்குள்ள அது அந்த குறிப்பிடப்பட்டுள்ள தகவல் என்கிறது செக்ஷன்ல அடங்காதன் காரணமாக அதற்கு பதிலளிக்க தேவையில்லை என்றும் ஏனைய 3 கேள்விகளுக்கு மாத்திரம் பதிலளிக்குமாறு தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது. இந்த ஆணைக்குழுவின் தலைவராக இருக்கின்ற ஓய்வு பெற்ற நீதியரசர் உபாலி அபேரத்ன அவர்களும், அதுபோன்று உறுப்பினராக இருக்கின்ற சிரேஷ்ட சட்டத்தரணி கிஷாலி பிண்டோ ஜெயவர்தன, அதுபோன்று மற்றும் ஒரு சிரேஷ்ட சட்டத்தரணி ஜெகத் லியனாராச்சி மற்றும் ஓய்வு பெற்ற சிவில் நிர்வாக அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றார் எங்களுடைய MAAM Nahiya ஆகியோர் அடங்கிய குழுவினர் தான் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இது மிகவும் ஒரு லேண்ட்மார்க்கான தீர்ப்பாக இருக்கின்றது. எனினும் இப்படி அந்த 9 கேள்விகளில் 3 கேள்விகளுக்கு பதில் வழங்குங்கள் என்று குறிப்பிட்ட நிலையில் இதனை நாங்கள் பதில் வழங்க முடியாது, அதாவது இதில் தீர்ப்பில் உடன்படாத ஏற்றுக்கொள்ளாத கல்லெலிய முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரி நிர்வாகத்தினர் தற்போது என்ன செய்கிறார்கள் என்றால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் அவர்கள் மேன்முறையீடு ஒன்றினை மேற்கொண்டுள்ளார்கள். இது சட்டத்தின் பிரகாரம், அதாவது தகவல் உரிமை சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் விடயம், பொது தகவல் உரிமைக்கான ஆணைக்குழுவினால் வழங்கப்படுகின்ற தீர்ப்பு திருப்தி அளிக்காத தரப்பினர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்யலாம் என்று கூறியிருக்கின்றார்கள், கூறப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் இந்த கல்லெலிய முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரி நிர்வாகத்தினர் தற்போது மேன்முறையீடு செய்துள்ளார்கள். இது தொடர்பான பெட்டிஷன் சொல்லுவோம், அதாவது இந்த மனுவின் பிரதிகள் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்ட தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவிற்கும் அதுபோன்று சம்மாந்துறையைச் சேர்ந்த MA Hasan அவர்களுக்கும் இதன் பிரதிகள் தற்போது அனுப்பப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஜனவரி மாதத்தின் இறுதி மாதத்தில் இறுதி காலப்பகுதி அல்லது பிப்ரவரி மாதத்தின் முதல் வாரத்தில் இதனை விசாரணை கேட்டுக் கொள்ளுமாறு அவர்கள் ஒரு டேட் ஒன்றினை வழங்கி இருக்கின்றார்கள் நீதிமன்றத்திற்கு அவருடைய சட்டத்தரணிகள். அதுபோன்றுதான் இந்த MA Hasan அவர்களினால் தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவுக்கு தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டினை தள்ளுபடி செய்யுமாறு, இது ஒரு பொருத்தமற்றது என்று சொல்லி தள்ளுபடி செய்யுமாறு தான் அவர்களுடைய இந்த வழக்கில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது தொடர்பில் நாம் விரிவாக அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் பேச முடியும். எனினும் இதுவரைக்கும் பல தீர்ப்புகளை வழங்கியிருக்கின்றது. அதாவது தற்போது இருக்கின்ற தகவல் உரிமை ஆணைக்குழு இரண்டாவது ஆணைக்குழுவாக இருக்கின்றது. இது பல தீர்ப்புகள் வழங்கியிருக்கின்றது. இந்த தீர்ப்பு, அதாவது தீர்ப்புகள் லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் என்ற பல தீர்ப்புகள் வழங்கியிருக்கின்றது. இந்த தீர்ப்புகளுக்கு எதிராக சுமார் 15க்கு மேற்பட்ட மேன்முறையீடுகள் மேன்முறையீடு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது வரைக்கும். எனினும் இதில் குறிப்பிட போனால் இதில் ஒரு 10 மேன்முறையீடுகளுக்கு பொது அதிகார சபைகளால் தாக்கல் செய்யப்பட்ட பகிரங்க பொது அதிகார சபைகளால் அரசு நிறுவனம் தாக்கல் செய்யப்பட்ட 10க்குட்பட்டவற்றுக்கு தீர்ப்புகள் கிடைக்கப்பட்டுள்ளது. இதில் 90% தீர்ப்புகள், அதாவது மேன்முறையீடு வழங்கப்பட்ட தீர்ப்புகள் தகவல் அறியும் உரிமைக்கான ஆணைக்குழுவின் தீர்ப்பினை உறுதிப்படுத்தும் வகையில் தான் அமைந்திருக்கின்றது. அவ்வாறான இது ஒரே ஒரு தீர்ப்பு மாத்திரம்தான் ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீடு மட்டும்தான் அந்த தகவல் அறியும் உரிமை குழுவினால் வழங்கப்பட்ட தீர்ப்புக்கு எதிராக வழங்கப்பட்ட தீர்ப்பு. மற்ற அனைத்து தீர்ப்புகளும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் தீர்ப்பினை உறுதிப்படுத்திய மேன்முறையீடு. அவ்வாறான சூழ்நிலை தான் எங்களுடைய கல்லலிய முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரியினால ஒரு மேன்முறையீடு ஒன்று செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் இடம்பெற்று எப்படி அமையப் போகின்றது என்பது தொடர்பாக நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதுவரை உங்களிடம் அதுவரை அது எப்போது தீர்ப்பு வரும் என்று கூற முடியாது. குறிப்பாக ஒரு வருடங்கள் 2 வருடங்கள் நீடிப்பதற்கான வரலாறுகள் நீடிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. ஸோ அந்த விடயம் வரும் வரை நாம் பொறுமையாக பார்த்து அது தொடர்பான அப்டேட்களை உங்களுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக வழங்குவதற்கு காத்திருக்கின்றோம். இது போன்று இலங்கையில் நான் எமது நாட்டில் இடம்பெறுகின்ற விடயங்களை உங்களுடன் தொடர்ச்சியாக தினமும் பகிர்ந்து கொள்வதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.